இது காக்கா நரி பழைய கதை கிடையாது, இது புது கதை. நீங்கள் இதை பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? பாப்பா பாப்பா கதை கேளு, காக்கா நரியின் கதை கேளு. தாத்தா பாட்டி சொன்ன கதை, அம்மா அப்பா கேட்ட கதை. பாப்பா பாப்பா கதை கேளு, காக்கா நரியின் கதை கேளு. தாத்தா பாட்டி சொன்ன கதை, அம்மா அப்பா கேட்ட கதை. ஊருக்கு வெளியே கடை இருக்க, கடையில வெங்காய வடை இருக்க, கடையில வடைய திருடிக்குச்சாம். காக்கா மரத்துல குந்திக்குச்சாம். காக்கா மூக்குல வடை இருக்க, குள்ள நரியும் பார்த்துக்குச்சாம். நேக்கா வடைய வாங்கிடவே நரி ஒரு தந்திரம் பண்ணிக்குச்சாம். காக்கா பாட்டு பாட சொல்லி குள்ள நரியும் கேட்டுக்குச்சா. வாய திறந்து காக்கா பாட வடையும் கீழே விழுந்துருச்சான். விழுந்த வடைய கவ்வி வாயில போட்டு தின்னுருச்சான்.
இதுவரை பாப்பா சொன்னது பழைய கதை. இனி வரப்போவது புதிய கதை. ஏமாந்து நின்ன காக்காவ கடைக்கார மாமா பார்த்தாராம். காக்கா காக்கா கவலைப்படாத, உனக்கு ஒரு வடையும் நான் தருவேன். கடைக்கார மாமா சொன்னவுடன் காக்கா பறந்து இறங்கிடுச்சான். காக்கா காக்கா திருடாதே, இனிமேல் நீ எங்கும் திருடாதே. காக்கா காக்கா திருடாதே, இனிமேல் எங்கும் திருடாதே. திருடி பிழைத்தல் தவறாகும், நேர்மைதானெங்கு இனிதாகும். திருடி பிழைத்தல் தவறாகும், நேர்மைதானெங்கு இனிதாகும். காக்கா காக்கா திருடாதே. கடைக்கார் சொன்ன அறிவுரை கேட்டு காக்கா தலைய ஆட்டிக்கிச்சான். காக்கா தலைய ஆட்டிக்கிச்சான். கடைக்கார் கொடுத்த வடையுடனே காக்கா பறந்து மகிழ்வுடனே மீண்டும் மரத்தில் அமர்ந்து கொள்ள நரியும் திரும்பி வந்துடுச்சான்.
காக்கா நீ ஒரு அழகு காக்கா, இன்னொரு பாட்டு பாடிடுவாய். குள்ள நரியன் தந்திர புத்தி காகத்துக்கு தெரிஞ்சிடுச்சான். காக்கா பாட்டு பாடும்போது காலில வடைய வச்சுக்கிச்சான். காக்கா பாட்டு பாடும் போது கா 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 காலில வடைய வச்சுக்கிச்சான். நரியும் ஏமாந்து போயிடுச்சான். ஏமாற்றாதே ஏமாற்றாதே ஏமாறாதே ஏமாறாதே ஏமாற்றாதே ஏமாறாதே.